மாற்றுத் திறனாளிகள், முதியோர் உதவித்தொகை பெறுவோர் வீட்டுப் பெண்களுக்கு உரிமைத் தொகையை பெறலாம் என்ற அரசின் அறிவிப்பை சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வரவேற்றுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர் உரிமைத் தொகை தொடர்பான முதலமைச்சரின் அறிவிப்பு வரவேற்கத்தக்கது என்று கூறினார். ஹிண்டன்பர்க் அறிக்கை விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தேவை என்று வலியுறுத்தினார். இது தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டால் தானும் சிக்கிக் கொள்வோம் என்ற பயத்தால்தான் விசாரணை நடத்த பிரதமர் மோடி மறுப்பதாகவும் பாலகிருஷ்ணன் கூறினார்.
நம்முடைய முதலமைச்சர் பல பாராட்ட தகுந்த நல்ல திட்டங்களை தொடர்ந்து அறிவிச்சுக்கிட்டே இருக்கார். மகளிர் உரிமை தொகை வழங்குவது, அதில் விடுபட்டு போனவங்களுக்கெல்லாம் அதை கணக்கெடுத்து மீண்டும் கொடுக்கிறது, அதே போல மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட மற்றவர்களுக்கும் அதை விரிவுபடுத்துவது, காலை உணவு திட்டம், தமிழ் முதல்வன் திட்டம் போன்ற பல திட்டங்கள், அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு நல்ல பலனை கொடுக்கிறது. அது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஆனால் அதே சமயத்தில் ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொழில்களை பாதுகாப்பது, தொழில்களை வளர்ப்பதற்கு அரசு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.